ஆக்சுவலாக நம்மக்கிட்ட என்னென்ன தீர்த்தம் இருக்குன்றது நான் உங்களுக்கு காட்டியார பாருங்க வாங்க. இந்த தீர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா இமயமலையிலிருந்து எடுக்கப்பட்ட மந்தாகினி தீர்த்தம் வச்சிருக்கோங்க. ஆக்சுவலாக இந்த மந்தாகினி தீர்த்தம் வந்து ரொம்ப ரேர். கேதார்நாத்தில் பனிப்பாறை உருகி வரக்கூடிய தீர்த்தம். ஸோ இது அங்கேருந்து எடுக்கப்பட்ட தீர்த்தம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தெற்ன தெற்கு பகுதியில், அதாவது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கங்கை, தென்னிந்தியாவின் கங்கைன்னு சொல்லக்கூடிய தலை காவேரி, காவேரியுடைய தலைப்பெண், ஐ மீன் ஆரிஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆரிஜின், அதாவது கர்நாடகா ஸ்டேட்டில் போய் எடுக்கப்பட்ட தீர்த்தம் தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தருமபுரி மாவட்டம் தீர்த்தமலையில் அஞ்சு தீர்த்தங்கள் வகையாக சேர்க்கப்பட்ட ஒரு தீர்த்தம் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்னி தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், ராமர் தீர்த்தம், கௌரி தீர்த்தம், குமார தீர்த்தம்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இந்த தீர்த்தங்கள் இருக்குது. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் அகஸ்திய தீர்த்தம் மட்டும் நம்ம தனியாக வச்சிருக்கோங்க. இதுவும் நம்ம தீர்த்தமலையில் எடுத்தது தான். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் பஞ்சலிங்க அருவியில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்க அருவிக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தீர்த்தம் பஞ்சலிங்க தீர்த்தம் எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த தீர்த்தம் வந்து மாசத்துல ரெண்டு தடவை மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாதுங்க. அது மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பேக்கிங்லாம் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்கள். இன்னும் சீல்லாம் பண்ணணும், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னால. ஸோ இதில் கேன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கேன் கொண்டு வரும். எல்லாம் இப்போ தீர்த்தம் ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தீர்த்தம் கொண்டு வந்துருவோம். தென் அதுக்கப்புறம் இங்கேயும் பாருங்கள், இந்த மாதிரி தீர்த்தம் வச்சுருவோம். இது ஃபில்டர் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் கொடுத்துட்றோம். ஆக்சுவலாக இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரே நிமிஷம் காட்டுறேன். இப்போ தீர்த்தம் ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி முடிச்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எந்த வித அழுக்கும் இல்லாமல் கொஞ்சம், ஏன்னா இருக்கிற கொஞ்சம் அழுக்கு கூட நம்ம எடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம கொடுத்துருக்கோங்க. ஸோ இது கூட நம்மளுடைய இந்த தீர்த்தத்தோடு சேர்ந்து உங்களுக்கு நோட்டீஸும் வந்துடும். ஆக்சுவலாக நம்மளுடைய தீர்த்தம் கூட சேர்ந்து நோட்டீஸும் வந்துடும். அதையோட அந்த நோட்டீஸில் வந்துட்டு என்னென்ன விஷயங்களை கொடுத்துருப்போம் அதை படித்து பாருங்கள். தென் இந்த தீர்த்தத்துக்குரிய ஒரு கார்டு கொடுத்துருவோம். இந்த கார்டு எதுக்கு அப்படின்னா நம்ம தீர்த்தம் எங்கே எடுத்தோம், என்ன விஷயங்கள் எடுத்தோம், அந்த தீர்த்தத்தோட யூசஸ் அப்படி என்னன்றதை ஒரு சின்ன ப்ரீஃப் மாதிரி கொடுத்துருப்போம். தென் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய தீர்த்த ப்ரைஸ் கேட்பீங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். ஆக்சுவலாக ஸ்டார்டிங் அப்படின்றனால மக்களுக்கு அதிகமான விலையில நம்ம கொடுக்க முடியாது. அது இன்னொரு நேரத்தில் எல்லாருக்கும் எளிமையான முறையில் போய் சேரணும், அண்ட் எல்லாரும் கண்டிப்பாக வாங்கணுன்றதுக்காக ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருபத்தஞ்சு ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. ஸோ இதை வேணுன்றவங்க மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேர், உங்களுடைய விலாசம் போட்டு கால் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறேன். காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி ப்ரைஸ் வேணும், என்ன மாதிரி தீர்த்தங்கள் வேணும், அண்ட் எவ்வளோ எம்எல் வேணும்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட தீர்த்த பாட்டில் அவைலபிள் பார்த்திங்க அப்படின்னா fifteen M L, thirty M L, fifty M L and hundred M L. So மூணு நாலு கேட்டகரியில் நமக்கு தீர்த்தம் பிரித்து கொடுக்குறோம். ஏன்னா தீர்த்தன்ற போது எல்லாருக்கும் கண்டிப்பாக போய் சேரணும். ஸோ அதிகமான லிட்டர் கணக்கில் கொடுக்க முடியாதுங்க. அதனால் ஒரு சின்ன சின்ன பாட்டில் ஸோ நாலு கேட்டகரியில் பிரிச்சிருக்கோம் நம்ம. ஸோ அதிகபட்சம் ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேங்க. ஏன்னா இது உண்மையாக சொல்லப்போனால் தீர்த்த பிஸ்னஸ் அப்படின்றதுனால எந்த வித கலப்படமும் இல்லாமல் டேரெக்டாக நம்ம ஆரம்பிக்கிற இடத்துல, அதாவது நதி உருவாகிற இடம், ஸோ தீர்த்தங்கள் எங்கே உருவாகுதோ அந்த இடத்துலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னால தாராளமாக நம்பி வாங்கலாங்க. கண்டிப்பாக மக்களை ஏமாத்துற ஒரு விஷயமா நான் அதை பண்ண மாட்டேன். மறக்காமல் இந்த தீர்த்தம் வேணும், இந்த இப்போ நம்ம ஒரு அஞ்சு வகையான தீர்த்தங்களை விட்டுருக்கோம். ஸோ இந்த தீர்த்தங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணுறேன். Thank you நண்பர்களே.